காதலித்தவன் கேட்ட கேள்வி. பஞ்சாயத்தில் உன்னை கல்யாணம் பண்ண சொன்னால் நான் கண்டிப்பாக கட்டிக்கொள்ள வேண்டுமா சாந்தி? நான் சொல்வதை கேள். திரும்பவும் சொல்லிக் கொள்கிறேன். நான் உன்னை வச்சுக்கிறேன். நான் என் அத்தை மகளை லட்சக்கணக்கான சொத்தோடு கல்யாணம் பண்ணிக்கிறேன் என்றான் குமார். நீ எல்லாம் ஒரு ஆம்புல. என்னை கல்யாணம் பண்ணிக்கொள்கிறேன் என்று எத்தனை முறை ஆசை காட்டினாய். இப்போ பணத்திற்காக அத்தை பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கொள்க போகிறாய். பஞ்சாயத்தில் உன்னை ஊரோடு சேர்த்து கொள்வார்களா என்ன என்று கோபப்பட்டாள் சாந்தி. உலகத்திலேயே வேற இடமே இல்லையாக்கும். சாந்தி, நான் சொல்றதை கேள். என் அத்தை மகளை கட்டிக்கிட்டாலும் உன்னை வச்சு பார்த்துக்கிறேன். ஏற்கனவே நீ என் கூட சுத்துனவ என்று ஊர் பூரா தெரிஞ்ச விஷயம். எந்த பயலும் கட்டிக்க மாட்டான் தெரியுமில்ல. அட போடா, நீ இப்படி என்னை உடம்புக்காக விரட்டி விரட்டி காதலிச்சுன்னு தெரிஞ்சிருந்தா அன்றைக்கே உன் முகத்தில் காரி துப்பியிருப்பேன். என்னவோ என்னை வச்சு கஞ்சி ஊத்துறேன்னு சொல்கிற, அதற்காகவா உன்னை காதலிச்சேன்? ஊரில் குமார் பொண்டாட்டி அப்படின்னு பெருமையாக பேசிக்கலான்னு நினச்சேன். இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோ. நீ என்னை எப்போ வப்பாட்டியாக வச்சுக்க நினச்சியோ அப்போவே உனக்கும் எனக்கும் இருந்த உறவு முறிஞ்சு போச்சு. நானும் பட்டணம் போகிறேன்டா. நல்லவன் ஒருத்தனை தேடி உண்மையெல்லாம் சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து வாழ்ந்து காட்டலை நான் சாந்தி இல்லை என்று கத்திவிட்டு நடந்தாள் நம்பிக்கையின் அடிப்படையில். பெண்களே, ஆண்களை நம்பி ஏமாந்து போகாதீர்கள். நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.